Trendy style.
Welcome to the show.
இது உங்கள் காம்ரேட் டாக்கீஸோட ப்ளூப்பர் ஷோ.
இவர் உங்கள் காம்ரேட் டாக்கீஸ்னுடைய பிரதீப்.
இவர் உங்கள் காம்ரேட் டாக்கீஸோட பிரசாத்.
ஷோக்குள்ளே போயிடுமா?
போடலாமா?
சார் கட்டிங்கா ஷேவிங்கா sir?
Hey, I am going to speech with Tamil Nadu.
Ah,
Please tinkering me.
டிங்கரிங்க தான் சார், பண்ணிடலாம் சார். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க சார். சார் போகலாம் சார், போகலாமா sir?
Hey, don't call me sir. Call me Google.
Okay.
Makes me.
Okay. Hi, Rahul.
Modi says, he country of Chowkidar.
Modi சொல்கிறாரு, சவுகார்பேட்டையிலே பீடா வித்தோம் அப்படின்னு சொல்லணும்.
And Kamraj ji. Yeah.
Sir, நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
Modi biography in 9 character acting in Vivek Gopalan.
Ajay Gopura என்பவர் எடப்பாடியை வைத்து 9 வேடங்களில் மிகச்சிறந்த பிரம்மாண்டம் பாகுபலியை விட ஒரு பெரிய படமானது இயக்கி கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்.
RSS सिर्फ एक संगठन नहीं, एक सेना है।
Modi gives in Jammu Kashmir LIC policy gives in Anil Ambani.
Modi அவர்கள் காஷ்மீரில் நடந்த புல்வாமா தாக்குதலின் போது கோயம்புத்தூரிலிருந்து ஒரு பிரியாணி அண்டாவை திருடி காஷ்மீர் மக்களுக்கு கொடுத்தார் அப்படின்றதை சொல்லிக்கிறார்.
In Rafale flight not manufacturing in Sunil Ambani.
Ambani ஒருபோதும் உண்மை பேசியதில்லை என்பதை சொல்கிறார்.
I say in Tamil Nadu peoples, thank you for all your cooperations.
Chennai மாநகராட்சிக்கு தலைவர் நன்றி சொல்கிறார். கார்பரேஷன். இறுதியாக என்ன சொல்கிறார் என்றால், சென்னை கார்பரேஷனுக்கு நன்றி நன்றி என்று சொல்கிறார்.
This is Nagercoil. You say Chennai.
Yes. இப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், மொழிபெயர்ப்பு அழகாகவும் மிகவும் தெல்ல தெளிவாகவும் செய்த பாலு அவர்களுக்கு நன்றி நன்றி என்று.
ஐயா அப்பா கூட கடைக்கு போறேன், ஜாலி. தண்டனக்கடை தண்டனக்கடை புஜ்ஜி. அப்பா அப்பா எனக்கு ஒரு கதை சொல்லுப்பா.
அந்த கதையை சொல்கிறா புறம்போக்கு.
செல்லக்குட்டி உன்னைக்கு இல்லாத கதையாடி. ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்கிற ரெண்டு பேர் சரிங்களா?
தொகுதியில் ஆ
அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தர்.
அப்படியா?
அண்ணன் வந்து திமுகல நிற்கிறா போல, தம்பி வந்து அதிமுகல நிற்கிறா போல.
ஆ ஐயா அப்பா அந்த தொகுதியில் ஜாலியாக இருக்கும் இல்லை, பிரியாணி தருவாங்க, கோட்ரெல்லாம் தருவாங்கல்லப்பா. அப்பா என்னை கூப்பிட்டு போப்பா.
உனக்கு கோட்ரு பிரியாணி வேணுமா? உனக்கு வேணுமா?
எனக்கு பிரியாணி வேணும், உனக்கு கோட்ரு மட்டும் நீ குடிச்சிக்கோ, எனக்கு பிரியாணி மட்டும் கொடுப்பா ப்ளீஸ். வா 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 ப்ளீஸ் வா.
இப்படிலாம் தொல்லை பண்ணக்கூடாது, பிஜேபிக்காரங்கிட்ட புடிச்சு குத்துருவான். அப்புறம்
அப்பா வேணாப்பா, அவனுங்க ரேப் பண்ணுறானுங்கப்பா.
உன்னை கூண்ண போய் அப்புறம் மோடி கிட்ட விட்டுருவாங்க.
அப்பா வேணாம்பா, அவன் கிளவன்பா.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போயிட்டு கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
இனிமேல் இப்படிலாம் பண்ண முடியாது.
ஏன்?
நம்ம மேங்கோ மணி இருக்காருல்ல, புதுசா ஒரு சட்ட அறிக்கை வந்து கொண்டு வர போறார் போல.
ஆமாம், என்ன கொண்டு வர போறாரு?
அதாவது 18 வயசுக்கு மேல இருக்க பொண்ணுங்க அவங்க பெற்றோர் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
அப்படியா? இப்போ நம்ம கல்யாணம் நடக்காது போலயே.
விடு பேபி, மாம்பழமும் பழக்காது, தாமரையும் மலராது, நசிக்கிடலாம்.
ரசிக்கலாம். ஐயோ மச்சான் மச்சான் சொல்கிறேன்டா. டேய்
ஏய் என்ன போறான் கும்பலா நீ?
கும்பல கும்பல. ஐயோ ஏ உயிர் போதுடா உயிர் போதுடா, கிட்ட வாடா கிட்ட வாடா.
சரி சரி மாமே, டேரக்டர் ஏதோ ஸ்கிரிப்ட் சொன்னா போல, ஞாபகதா உனக்கு?
ஆ சொல்லு. இன்னும் தெரிலடா, இன்ட்ரெஸ்ட்டாக பப்ஜியில் இருக்கிறேன்டா, அப்புறமா பண்ணலாம்.
என்ன டேய் அடப்பாவி டேய்,
டேய் ஏ ஆமாடா மறந்துட்டேன், லோக்பால்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா?
லோக்பாலா?
ஆமாம், கோபால் தெரியுமா நம்ம ஏரியாவில்?
என்ன மாமே லோக்பாலு? ஆமாம், ரெண்டாவது தெருவில் இருக்கிறான் அவனா?
ஆமாம் ஆமாம், அவன் தான் அவன் தான் கோபால்.
ஆ சரி. ஆ
அதுமாரி ஒரு லோக்பால்னு ஒன்று கொண்டு வந்துக்கிறாங்க. அந்த லோக்பால்ன்றது என்னன்னு கேட்டேன்னா, அது ஒரு வந்து ஒரு அமைப்பு லோக்பால்ன்றது.
ம்
அந்த அமைப்புக்கு வந்து பினாயி சந்திரபோஸ் அப்படின்ற ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு இருக்கிறார்ல, அவரை போட்டுக்கிறாங்க தலைவராக.
ஆ இனாகி பினாகி பினாகி, ஓகே ஓகே.
பினாகி. ஆமாம். அவர் என்ன பண்ணுவார்னா, எவ்வளோ உயர் பதவியில் இருக்கிறவன் ஊழல் பண்ணாலும் சரி, அவனை புச்சி போட்டு முட்டிக்கிடியில் நவுத்திருவா போல அவர்.
அப்படி பார்த்தா நம்ம தாத்தா எப்பவுமே எப்பயோ ஜெயிலில் இருந்துருக்கணுமேடா.
ஆமாம் ஆமாம், இதுக்காக தான்டா இவ்வளோ நாள் கொண்டு வராமல் முடியும் போது கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டாமா நீ? ஆ
அவரு தேவையான மோத எடுத்துன்னு வந்துருவா போல, தேவையில்லாத மாதிரி தூக்கி போட்டுருவா போல.
ஆமாம் ஆமாம். ஓடுறான் பாரு ஓடுறான் பாரு, சுடு சுடு, அவன் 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 தான், ஓடு ஓடு ஓடு.
மாமே சுரா சுரா சுரா. ஏ அங்கே ஓடுறான் போறா, பார்க்க மோடி மாதிரி இருக்கிறான்டா அவன்.
அவன் அவன் மோடி இல்லடா அவன்.
போடுறான், தலையிலே சுடுறான் அவனை, தலையிலே சுடுறான்.
ஆமாம் ஆமாம், சுடு சுடு சுட்டா சுட்டா. ஐயோ செத்துட்டேன்டா.
சரி.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.